சோம்பு கீரை சோம்பு கீரை வந்து ஒரு கட்டு எடுத்துருக்கோம். ஒரு கீரை கடையில் தான் செய்ய போகிறோம். அடுத்து தண்டு கீரை, ரொம்ப அலசான இந்த தண்டு கீரை சூப்பராக இருக்குது. இந்த கீரை இந்த காம்புக்கு வேரெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீனாக கழுவிடலாம். ரெண்டு கட்டு இருக்குது. சோம்பு கீரை ஒரு கட்டு, தண்டு கீரை ஒரு கட்டு இருக்குது. இது வந்து ஒரு கடையில் செஞ்சிடலாம். ஓகேங்களா? இந்த தண்டு கீரை வேர் மட்டும் எடுத்துகிட்டு வேறு எல்லாமே போடலாம். தண்டு கிண்டு எல்லாம் போடலாம். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா க்ளீனாக மசிஞ்சிடும். ஓகேங்களா? தண்டு கீரை ஒரு கட்டு, சோம்பு கீரை ஒரு கட்டு. அப்படியே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சோம்பு கீரை ஒரு கட்டு நல்லா க்ளீனாக கழுவிட்டு மண் இல்லாமல் கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து தண்டு கீரைங்க. தண்டு கீரைனா சில வந்து இந்த தண்டெல்லாம் வெளியே போட்டுருவாங்க. தண்டு தண்டெல்லாம் வெளியே போட்டுருவாங்க. ஆனால் அந்த தண்டு நல்லா மசிஞ்சிடும், நல்லாயிருக்கும். இந்த தண்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் நிறைய இருக்குது. இந்த கீரை தண்டு அத்தனையுமே க்ளீனாக கழுவிட்டு க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை ஒரு அரைக்கட்டு இருந்தது, அதையும் சேர்த்து போட்டுடலாம். இதுக்கான பொருளும் கொத்தமல்லி, கருவேப்பிலை, வந்து எல்ஜி பெருங்காயத்தூள், பூண்டு. இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடகம் போட்டு தாளிக்க போகிறோம். வேறு எதுவும் சேர்க்கலை. புளி தேவையான அளவு, உப்பு, காரம். மிளகா கொஞ்சம் அதிகம் போயிட்டுருக்கு, ஆனால் மிளகா சூப்பரான மிளகா. தேவையான அளவு தக்காளி. பருப்பு வந்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். இந்த பருப்பு போட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு க்ளீனாக வேக வச்சிடலாம். ஓகேங்களா? ஹெல்த்தியான தண்டுக்கீரை சோம்பு கீரை கடையில் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பருப்பு போட்டுடலாம். அதில் பருப்பு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். பருப்பு போட்டுடலாம். சோம்பு வெந்தயக்கீரை போட வச்சுங்க. அடுத்தது சோம்பு கீரை போட்டுடலாம். சோம்பு கீரை போட்டதுக்கப்புறமா தண்டு கீரை நல்லா க்ளீனாக கழுவிருக்கோம். ஒரு கூட்டு கூட செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பொரியல் செய்யலாம். பல ரெசிபி செய்யலாங்க. இதில் அவ்வளோ ஒரு நன்மை இருக்குதுல. தண்டு கீரை என்ன பெனிஃபிட்ஸ் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். சூப்பரான பெனிஃபிட்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த கீரையை போடாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி போட்டுடலாம். தக்காளி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா நல்லா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூக்கலாக போடுறோம். கார சாரமாக இருக்குன்றதுக்காக போட்டிருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது பூண்டு, வச்ச பூண்டு, இது புளி கூட இதிலே சேர்த்துடலாங்க. அடுத்து தேவையான உப்பு போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. அது வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, அடுத்து வந்து வடகம், அடுத்து வந்து பெருங்காய பெருங்காயத்தூள் வந்து திருப்பி இது மட்டும் அப்படியே வெளியே இருக்கட்டும். தண்ணி வந்து தேவையான சேர்த்துடலாம். ஓகேங்களா? தண்ணி வந்து ஒரு ஒன்றரை சொம்பு ஊற்றிடலாம். நம்ம ஏற்கனவே ஒரு கிளாஸ் குடிச்சிருவோம். அதில் மிச்சம் வந்து அப்படியே இந்த சூப் போல் குடிச்சிடலாம். இது வந்து குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். குக்கர் மூடி போடாச்சுங்க. இப்போ கேஸ் பற்ற வச்சிடலாம்.
ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும், சூப்பராக அருமையாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு க்ளீனாக கடைஞ்சிடலாம். கடைஞ்சிட்டு தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இது எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு சூ கீரை சூப்போட சூப்பராக குடிச்சிடலாம். அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லது வேறு. ஓகேங்களா? அது ரெண்டு விசில் நல்லா வேகட்டும். மற்ற தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கீரை வேகிறதுக்குள்ள நம்ம அந்த கீரை வந்து தாளிச்சிடலாம். ஓகேங்களா? இடித்த பூண்டு, இடித்த வே சாம்பார் வெங்காயம், கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை, அடுத்தது வடகம். இவ்வளோ தாங்க இப்போ தாளிச்சிடலாம். ஒரு குட்டி வானலில் வச்சுருக்கோம். தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு தாளிச்சிடலாம் இப்போ. ஓகேங்களா? எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இடித்த வெங்காயம் போட்டுடலாம். அடுத்தது இடித்த பூண்டு நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும். அடுத்து பாருங்க போட்டாச்சுங்களா? அதுக்கப்புறமா வடகம் போட்டுடலாம். வடகம் நல்லா பொரிஞ்சு விட்டுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். ஓகேங்களா? அந்த ரெண்டு நிமிஷம் பொரியட்டும். நல்லா கடுகு போட போட நல்லா பொரியுது. இவ்வளோ தாங்க போடணும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். அப்புறம் கொத்தமல்லி போட்டுடலாம். போட்டு இதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா தாளிச்சு எடுத்து கீரை கடைஞ்சிட்டு அது கூட போட்டு போட்டால் சூப்பரான ஹெல்த்தியான கீரை கடையில் ஓடி. ஓகேங்களா? விசில் வந்துருச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் விசில் போட்டு போனோம் எடுத்துகிட்டு க்ளீனாக கடைஞ்சிடலாம். கீரை வந்து சூப்பராக வெந்திருக்கு. எடுத்து வடிகட்டி க்ளீனாக கடைஞ்சிடலாம். இப்போ நம்ம கீரை வந்து வடிகட்டியாச்சு. அந்த மண்பானையில் போட்டு க்ளீனாக கடைஞ்சிடலாம். இப்போது நீங்கள் உரல் இருந்தால் உரலில் கூட போட்டு கடைஞ்சிடலாம். இல்லை மிக்சியில் போட்டு கூட ஆற வச்சு கடைஞ்சிடலாம். நம்ம மத் மத்தில் கடையிறோங்க. உங்களுக்கு எதில் கடையிறது இருக்குமோ கடைஞ்சிக்கலாம். இப்போ கீரை தண்ணி இருக்குது, கொஞ்சம் ஊற்ற போகிறோம், கொஞ்சம் குடிச்சிட போகிறோம். கடையும் போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம் தண்ணி. க்ளீனாக கடைஞ்சிடலாம். ஓகேங்களா? கடைஞ்சிடலாங்களா? மிக்சியிலனா ஆறதுக்கு அப்புறம் தான் நம்ம கடைய முடியும். இது சூடாக இருக்கும்போதே மத்திலனா க கடைஞ்சிடலாம். ஒரு கையில் வீடியோ பண்ணால் ஒரு கையில் கடையிறங்க, அவ்வளோ கிளியராக தெரியாது. ஓகேங்களா?
கீரை வந்து பாருங்க, நல்லா கட்டியாக கடைஞ்சிருக்கும். இதுக்கு நீங்கள் தண்ணி தண்ணி வேணாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இல்லை நம்ம வந்து இந்த கீரை வேக வச்சு தண்ணி ஒரு அரை சொம்பு ஊற்றிடலாம். ஒரு அரை சொம்பு எடுத்து வச்சுருக்கோம் குடிக்கிறதுக்கு தனியாக. அரை சொம்பு இதில் ஊற்றியாச்சு. ஓகேங்களா? ஊற்றுந்த நல்லா வந்து கலக்கிங்க. நம்ம இதில் கடையும் போது மிக்சியில் கடை மத்தில் கடையும் போது ஒரு ரஃப்பாக தான் இருக்கும். ரஃப்பாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. மிக்சியில் நைஸாக கடையிறதை விட இது வந்து ரஃப்பாக கடையிறது ரொம்ப நல்லது கீரை. ஓகேங்களா? இப்போது நம்ம தாளிச்சதில் சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம கடைஞ்சதெல்லாம் போட்டாச்சதில் மொத்தம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் இருக்குது, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி கொடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்பு காரம் வந்து செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு உப்பு காரம் பத்தலைன்னா, அதாவது காரம் பத்தலை அப்படின்னா ஒரு காஞ்ச மிளகா ஒரு நாலு கிள்ளி போட்டு அப்படியே எனக்கு ஒரு பத்து சூடு பண்ணால் போதுங்க. இல்லை உப்பு கம்மியாக இருந்தாலும் உப்பு போட்டுக்க பாருங்கள். நம்ம அர்த்தம் தண்ணி ஊற்றியும் டிக்காக கட்டியாக தான் அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ காரம் செக் பண்ணிடலாம். உப்பு காரம் செக் பண்ணிடலாம். காரம் செக் பண்ணிடலாம். காரம் போதுங்க. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். உப்பு கம்மியாக இருங்க, காரம் ஓகே. ஓகேங்களா? கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். இவ்வளோ தாங்க. டெய்லி ஒரு டைம் சூடு பண்ணால் போதுங்க. ரெண்டு நாளைக்கு சாப்பிடலாம். நம்ம ரெண்டு நாளைக்கு வர பேர் கம்மியாக தான் இருக்குது. ஒரு நாளைக்கு போதுமாக இருக்கும். நீங்கள் நைட்டு காலையில் நைட் சாப்பிடுவோம். மறுநாள் காலையில் சாப்பிட்டு மதியானம் சாப்பிடுவோம், காலி ஆகிடும். ரொம்ப நாள் வச்சு ரொம்ப சூடு பண்ண அவசியம் இருக்காது. இன்றைக்கி நைட் சாப்பிட்ருவோம். நாளைக்கு காலைல ஒரு டைம் சூடு பண்ணிட்டா போதும். நாளைக்கு காலையில இல்லை மதியானம் வரைக்கும் ஆகும். ஓகேங்களா? இது ஃபுல்லாக செஞ்சால் தான் ரெண்டு நாளைக்கு ஃபுல்லாக வரும். இது பாதி இருக்கிறதால ஒரே நாள் மூணு டைம் வருங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. நம்ம தண்ணி வந்து அதிகமாக ஊற்றலைங்க பாருங்க. இவ்வளோ டிக்காக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு டிக்காக இருக்குது. நல்லா கலக்கி விட்டுங்க. அப்படியே போய் இறக்கிடலாம். இப்போ ஒரு முறை உப்பு செக் பண்ணிடலாம். ஓகேங்களா? உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கீரை எப்போ செய்தாலும் இதே போல் செய்யுங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். அது ஒரு ஹெல்த்தியான கீரை. கீரை வகை பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாங்க. சக்தி இல்லாதவங்க, குறைபாடு உள்ளவங்க, நோய் உள்ளவங்க மாதிரி எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த கீரையில். சோம்பு கீரை, அடுத்து பார்த்திங்கன்னா தண்டு கீரை, வெந்தயக்கீரை ஒரு அரை கட்டுக்குன்னா கம்மியாக தான் இருந்தது. மூணு சேர்த்து தான் கடைஞ்சிருக்கோம்.
இந்த மண்பானையிலே சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நெய்யில் தாளித்து நெய்யில் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே போலமான டேஸ்ட் அருமையாக இருக்கும். மண்பானையிலே நாங்கள் வச்சுருவோம். ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் அதுக்குள்ளே காலி போட்டுருவோம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். புதுசாக யாருன்னா பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் ஐக்கான் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஒரு ரெண்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணால் ரெண்டு நிமிஷம் வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ டிக்காக பார்த்தீங்களா? ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வச்சுக்கிட்டே இருக்கும். பாருங்க, இந்தளவுக்கு டிக்காக சூப்பராக செய்யுங்க. அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் தாங்க இருக்கும். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஏன்னா எப்போ கீரை செய்தாலும் ஒரு அரை சொம்பு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துருவோம். இந்த கீரை வேக வச்சு சூப் போல் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. சூப் போலவே அருமையாக இருக்குது.